டொரண்டோவின் நோர்த் பகுதியிலே நேற்றிரவு நடைபெற்ற கோர விபத்திலே 28 வயதான இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். நேர்களே, ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் 12:15 அளவில் தான் ஜேன் ஸ்ட்ரீட் மற்றும் கோர்டே மெக்கே சாலைக்கு அருகாமையில் அந்த இரண்டு சாலைகளின் சந்திப்புக்கு அருகில் இருக்கின்ற சன்ட்ராக் ரோட்டிலே தான் இந்த துயரச் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. சன்ட்ராக் சாலையிலே தெற்கு நோக்கி வேகமாக மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற இளைஞர் தன்னுடைய வேக கட்டுப்பாட்டை திடீரென்று இழந்ததன் காரணமாக சாலையின் அருகில் இருந்த மின்கம்பத்திலே பலமாக மோதி உயிரிழந்திருக்கின்றார். இந்த விபத்தில் படுகாயமடைந்த இளைஞர் அந்த சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதாகவும் மேலதிக விசாரணைகளை தற்போது போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. நேயர்களே, விபத்து நடந்த பகுதியில் இருக்கின்ற காணொலி பதிவுகளை ஆராய்ந்து வருவதாகவும் விபத்துக்கான சரியான காரணம் குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருவதாகவும் போலீஸ் தரப்பிலே வெளியிடப்பட்டிருக்கின்ற செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.